ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், CLUE எல்லாம் தெறிக்க விடுறாங்க. ஹீரோயினுக்கு ஸ்டார்டிங்கே மேரேஜ் முடிஞ்சிரும் போல. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்துல இருந்து விஜய் டிவி அட்மின் வந்து சரியான ஒரு ஃபுல் ஃபார்ம்ல இருந்துட்டு வராங்க. க்ளூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயனார் துணை அப்படின்ற நியூ சீரியலுக்காக குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல வர இருக்கு. அண்ட் அந்த சீரியலுடைய டைட்டில் நேம் அவங்களே ரிவீல் பண்ணிட்டாங்க இன்னைக்கு மார்னிங் டென் ஓ கிளாக். அண்ட் இந்த சீரியலுடைய ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா நாளை மறுநாள் ஜான் செகண்ட் ரிலீஸ் ஆக இருக்கு. இன்னைக்கு வந்து ஒன் செகண்ட் க்ளூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஹீரோஸோடைய பிக்சர்ஸ் நாலு பேர் இருக்காங்க இல்லையா பிரதர்ஸா, அவங்க பிக்சர் எல்லாம் வந்து ஹைட் பண்ணியும் நம்ம ஹீரோயினோடைய பிக்சரை ஹைட் பண்ணியும் என்னெல்லாம் கேப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ இவருக்கு ராஜ பார்வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஆக்டர் முன்னா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரதரா வந்து ஆக்ட் பண்றாங்க, அதாவது பெரிய அண்ணாவா ஆக்ட் பண்றாங்க. அவங்கள தொடர்ந்து செகண்ட் பிரதரா ஆக்டர் அரவிந்த் அவர்கள் ரீசெண்டாக வைரல் ஆகிட்டு இருக்கு அவருடைய பிக்சர்ஸ் அண்ட் அவருடைய போட்டோகிராஃப்ஸ்லாம். Because அவர் வந்து லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா சங்கீதா கூட. ஸோ அவர் தான் வந்து ஒன் ஆஃப் the ஹீரோவா பண்றாங்க. லப்பர் சாரி கனா காணும் காலங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சவங்க அப்படின்னு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆக்டர் பர்வீஸோடைய பிக்சரை ஹைட் பண்ணி லப்பர் பந்தில் நடிச்சவங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இணையதள சேனலில் ஆங்கர் அப்படின்றது அருண் கார்த்திக் அப்படின்னு ஒரு ஆங்கர் வந்து ஷேர் பண்ணியிருந்தா இல்லையா அவங்க. அண்ட் பாக்யலட்சுமியில நடிச்சவங்க அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தாவோடைய பிக்சர் எனக்கு தெரிஞ்சு வேற மாதிரி இதில் இருப்பார் போல, இவங்களுடைய அப்பா கேரக்டர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாக்யலட்சுமியில இருந்த மாதிரி காமிச்சாலும் இமீடியட்டாக வந்து குளோபல் வில்லேஜர்ஸில் ஜாயின் ஆகிட்டாங்க. அட் ஏ டைம்ல ஆல்ரெடி ரெண்டு சீரியல்ஸ் இவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அண்ணா சீரியல் பண்ணிட்டே தான் பிஎல் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி அண்ணா சீரியல் பண்ணிட்டு ஏடியில் ஆக்ட் பண்ணுறாங்க போல. அண்ட் நம்ம ஹீரோயின் ஃபைனலி அவங்களுடைய பிக்சருமே ஷேர் பண்ணி ஒரு செம்மையான ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த டிவி சேனலில் அந்த டிவி ஷோவில் நடித்தவர் இந்த நடிகை அப்படின்னு சொல்லி. எஸ், ஆப்வியஸ்லி நம்ம மதுமிதா தான் எதிர்நீச்சல ஜனனியா பண்ணாங்க இல்லையா, அதை தான் இன்டெரக்டாக அவங்க வந்து கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் கூட கேப்ஷன் பயங்கரம் அப்படின்னு கமெண்ட் எல்லாம் பண்ணேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய கழுத்தில் தாலி இருக்குது. இது வந்து ப்ரொமோ ஷூட்டில் எடுத்த பிக்சர் தான். அவங்க கையில் அந்த பிக்சர் வந்து அன்னைக்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க ப்ரொமோ ஷூட் அன்னைக்கு. ஸோ ப்ரொமோ ஷூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரப்போகிற ப்ரொமோவே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி தான் வரும் போல. ஸோ பேர் மாதிரி தான் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய அவங்கள ரெண்டாவது தம்பி வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் போல. ஸோ ஒன்ஸ் ப்ரோமோ வந்துச்சுன்னா நமக்கு அந்த டவுட்லாம் கிளியர் ஆகிடும். ஸோ கழுத்தில் தாலியோட பிக்சர் வந்து ஷேர் ஆகிடுச்சு நம்ம மதுவோடைய பிக்சருமே. யாரெல்லாம் ப்ரோமோக்காக ஈக்கராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.